ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பல்வேறு சூழ்நிலைகள் நாம் நம்பிக்கையோடு வாழ்வதற்கு, அவநம்பிக்கையோடு வாழ்வதற்கான சூழ்நிலைகள் அவ்வப்போது நம்மை சந்தித்து கொண்டே இருக்கிறது. நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும் என்று ஒரு முடிவோடு நாம் வாழ்ந்தாலும் நாம் ஒவ்வொரு நாளும் சந்திக்கிற சில நிகழ்வுகள் சில நேரங்கள் நம்மை அவநம்பிக்கையோடு நம்மை வாழத் தொடங்குகிறது. இதுதான் இன்றைய வார்த்தைகள் நமக்கு அழகாக சொல்கிறது. நம்பிக்கை என்று நாம் சொல்கிற போது ஆண்டவர் இயேசுவின் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளையெல்லாம் நம்பிக்கையோடு இது உண்மை என ஏற்றுக்கொள்கிற போதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே அது நம்பிக்கை உதயமாகிறது. ஆண்டவர் இயேசு பேசுகிற வார்த்தைகளில் எதுவும் இல்லை என்று நாம் நினைக்கிற போது அது அவநம்பிக்கையாக மாறுவதை இந்த பரிசேயர்களுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுவோடு பல இடங்களிலே பயணம் செய்தவர்கள், ஆண்டவர் இயேசு எங்கு சென்றாலும் அவருடைய பின்னால் சென்று ஆண்டவர் இயேசுடைய வார்த்தைகளுக்கு எதிர்மறையாக சொல்லக்கூடியவர்கள் இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசுவிடம் கேட்கிற ஒரு கேள்வி, எங்களுக்கு ஒரு அடையாளம் காட்ட வேண்டும் என்று கேட்கிறார்கள். இந்த அடையாளம் என்று நாம் சொல்கிற போது ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு நாளும் அவர் செய்கிற புதுமைகளோ அல்லது காது கேளாதவருக்கு கேட்கக்கூடிய புதுமைகள், வாய் பேசாதவரை பேச வைக்கிற புதுமைகள், முடக்குவாதமற்றவரை நடக்க செய்கிற அப்படியேற்பட்ட புதுமைகளை பரிசேயர்கள் கேட்கவில்லை. மாறாக வானத்திலிருந்து திடீரென்று நெருப்பு போல் வந்து வர வேண்டும் என்று இந்த இயற்கைக்கு சம்பந்தமான புதுமைகளை தான் இந்த பரிசேயர்கள் கேட்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு சொல்லுகிற ஒரே பதில், உங்களுக்கு எந்த ஒரு அடையாளமும் காட்டப்பட மாட்டாது. இதே அடையாளத்தை தான் பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம். இஸ்ராயேல் மக்கள் பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்திற்கு அழைக்கப்பட்ட வேளையிலே அவர்கள் தாகமாக இருக்கிறார்கள். எங்களை இங்கே சாகடிக்கவா எங்களை அழைத்து வந்தீர் என்று கடவுளை பார்த்து மோயசனை பார்த்து முறையிடுகிற போதும் அங்கே அவர்களுக்கு அடையாளம் கொடுக்கப்படுகிறது. ஆக ஒரு மனிதரிடம் ஒரு அடையாளம் நாம் கேட்கிறோம் என்றால் அவர்களை நாம் நம்பவில்லை. நம்முடைய நம்பிக்கை இன்மையினுடைய ஒரு குறைவுதான் அவர்களிடம் நாம் அடையாளம் கேட்கிறோம். ஆகவே இது எதை குறிக்கிறது? ஆண்டவர் இயேசுவின் மீது உள்ள அவநம்பிக்கை குறிக்கிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது இறைவார்த்தை அழகாக சொல்கிறார். என் மீது நம்பிக்கை கொண்டு என்னை ஏற்றுக்கொள்ளுகிற அனைவருக்கும் ஆண்டவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமை நமக்கு தந்து கொண்டு இருக்கிறார். அப்ப யார் கடவுளின் பிள்ளைகள்? ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகிற அனைவரையும் கடவுள் அவருடைய பிள்ளைகளாக மாற்றுகிறார். யாருடைய பிள்ளைகள் இல்லை, ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாமல் அவருடைய வார்த்தை நம்பிக்கை கொண்டு வாழ்கிற மக்கள் கடவுளுடைய பிள்ளைகளாகிறதற்கான தகுதி இழந்து விடுகிறார்கள். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் கடவுளின் பிள்ளைகள். நாம் அனைவரும் கடவுளை சார்ந்தவர்கள். நாம் அனைவரும் கடவுளால் வழிநடத்தப்படுகிறவர்கள். அப்படி என்றால் அந்த ஆண்டவர் மீது நாம் நம்பிக்கை கொண்டு வாழ்வோம். நம்முடைய வாழ்க்கை பயணங்களில் நாம் சந்திக்கிற சில நிகழ்வுகள் நம்மை வழி மாறி பயணம் செய்ய தூண்டினாலும் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டியது நம்மை படைத்த ஆண்டவர் மட்டும்தான். ஆகவே அந்த ஆண்டவர் நாம் நம்பிக்கை கொள்வோம். அதன் வழியாக நாம் அனைவரும் கடவுளின் பிள்ளைகளாக வாழ்வதற்கான உரிமையை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். இந்த சிந்தனைகளோடு நாம் வாழ இந்த பலியில் இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.